தந்தையரும் தனயர்களும். இதன் ஆசிரியர் இவான் துர்கனேவ். அத்தியாயம் இரண்டு. அடடா, புழுதியை தட்டி போக்கிக் கொள்ள விடேன்பா, நான் உன் மேலெல்லாம் கரையாக்குகிறேனே என்று தகப்பனாரை மகிழ்ச்சியுடன் தழுவி முத்தமிட்டவாறு வழி பயணத்தால் கொஞ்சம் கரகரத்த ஆனால் கணீரென ஒலித்த பிள்ளை குரலில் சொன்னான் அர்காதி. பரவாயில்ல பரவாயில்ல என்று அன்பு கசிய முறுவலித்தவாறு கூறி மகனுடைய மேல்கோட்டு காலரையும் தம் மேல் கோட்டையும் தட்டினார் நிக்கலாய் பெத்ரோவிச். பின்பு சற்று எட்ட விலகி, எங்கே எப்படி இருக்கிறாய் காட்டு பார்ப்போம் என்று சொன்னவர் உடனே விடுவிடு என்று நடந்து வண்டிச்சாவடி அருகே போய், இதோ இங்கே இங்கே குதிரைகளையும் உடனே மாற்ற வேண்டும் என்றார். நிக்கலாய் பெத்ரோவிச் தன் மகனை காட்டிலும் எவ்வளவோ அதிக கிளர்ச்சி அடைந்தவராக காணப்பட்டார். ஓரளவு கலக்கமுற்றவர் போல கூச்சப்படுபவர் போல இருந்தார். அர்காதி அவரை நிறுத்தினான். அப்பா வா, என் அருமை நண்பன் பசாராவை உனக்கு அறிமுகப்படுத்துகிறேன். அவனை பற்றி நான் உனக்கு அடிக்கடி எழுதியிருக்கிறேனே. அவன் அன்பு கூர்ந்து நம் வீட்டுக்கு விருந்தாளியாக வர இசைந்திருக்கிறான் என்றான். நிக்கலாய் பெத்ரோவிச் சட்டென திரும்பி சவாரி வண்டியிலிருந்து அப்பொழுதுதான் இறங்கிய நெடிய மனிதன் அருகே சென்றார். குஞ்சலங்கள் வைத்த நீண்ட மேலங்கி அணிந்திருந்தான் அவன். உரையணியாத சிவந்த கையை அவன் நிக்கலாய் பெத்ரோவிச்சின் பக்கம் தயக்கத்துடனே நீட்டினான். அவரோ அதை இறுக பற்றி குலுக்கினார். எனக்கு மனப்பூர்வமான மகிழ்ச்சி என்று பேச்சை தொடங்கினார். எங்கள் வீட்டுக்கு வர நீங்கள் உத்தேசித்திருப்பதற்கு நன்றி. ம் ம் உங்கள் பெயரையும் தகப்பனார் பெயரையும் தெரிந்து கொள்ளலாமா? ஹெவ்கேனி வசிலிச் என்று சோம்பிய ஆண்குரலில் பதில் சொல்லிவிட்டு மேலங்கி காலரை மடித்துவிட்டு கொண்டு நிக்கலாய் பெத்ரோவிச்சுக்கு தன் முகம் முழுவதையும் காட்டினான் பசாராவ். அகன்ற நெற்றியும் மேலே தட்டையாகவும் கீழே கூர்த்தும் இருந்த மூக்கும் பெரிய இளம் பச்சை விழிகளும் மணல் நிற கிருதாவும் கொண்ட நீண்ட மெலிந்த அந்த முகம் அமைதியான புன்முறுவலால் உயிர்ப்புற்று தன்னம்பிக்கையும் அறிவையும் காட்டியது.
அன்புள்ள எவ்கேனி வசிலிச், எங்கள் வீட்டில் உங்களுக்கு அலுப்பு தட்டாது என்று நம்புகிறேன் என்று பேச்சை தொடர்ந்தார் நிக்கலாய் பெத்ரோவிச். பசாராவின் மெல்லிய உதடுகள் லேசாக அசைந்தன. ஆனால் அவன் பதில் ஏதும் கூறாமல் தொப்பியை மட்டும் மரியாதையாக சற்று உயர்த்தினான். அவனுடைய நீண்ட அடர்ந்த மங்கிய பொன்னிற கூந்தல் விசாலமான மண்டையின் பெருத்த புடைப்புகளை மறைக்கவில்லை. நிக்கலாய் பெத்ரோவிச் மகன் புறம் திரும்பி, நல்லது, என்ன சொல்கிறாய் அர்காதி? குதிரைகளை இப்போதே பூட்ட சொல்லட்டுமா அல்லது நீங்கள் இளைப்பாற விரும்புகிறீர்களா என்று கேட்டார். பூட்ட சொல்லப்பா, வீட்டிலே இளைப்பாறிக் கொள்கிறோம். இதோ இதோ, டேய் பியோதர், காதில் விழுந்ததா? சட்டுப்பட்டென்று வண்டி கட்டச் சொல்லு என்றார் தகப்பனார். சீர்திருத்தம் பெற்ற பணியாள் என்ற முறையில் சின்ன எஜமான் கையை முத்தமிட போகாமல் எட்ட நின்றே தலைவணங்கிய பியோதர் மறுபடி வாயிலுக்குள் புகுந்து மறைந்தான். இதற்கிடையே அர்காதி வண்டிச்சாவடி சொந்தக்காரி இரும்பு செம்பில் கொண்டு வந்த தண்ணீரை பருகினான். பசாராவ் சுங்கானை பற்ற வைத்துக் கொண்டு குதிரைகளை நுகத்திலிருந்து அவிழ்த்து கொண்டிருந்த வண்டிக்காரனிடம் போனான். நான் பெட்டி வண்டியில் வந்திருக்கிறேன். ஆனால் உன் சவாரி வண்டிக்கும் மாற்று குதிரைகள் இருக்கின்றன. பெட்டி வண்டியில் இரண்டு பேருக்குத்தான் இடம் இருக்கிறது. உன் நண்பரை எப்படி ஏற்றி செல்வது என்றுதான் என அலைப்பாய்ந்தார் நிக்கலாய் பெத்ரோவிச். அவன் சவாரி வண்டியில் போய்க் கொள்வான். நீ அவனிடம் தயவு செய்து சடங்கு பாராட்டாதே. அவன் அருமையான ஆள், பிகுவே கிடையாது, சகஜமா பழகுவான், நீயே பார்ப்பாய் என்று குரலை தணித்து கூறினான் அர்காதி. நிக்கலாய் பெத்ரோவிச்சின் வண்டிக்காரன் குதிரைகளை வெளியே நடத்தி வந்தான். அட, சுறுசுறுப்பாக வேலை செய்யப்பா புதர்தாடி என்று சவாரி வண்டிக்காரனிடம் சொன்னான் பசாராவ். ஆட்டுத்தோல் மேல்கோட்டின் பின் தலைப்புக்குள் கைகளை நுழைத்து கொண்டு அருகே நின்றிருந்த இன்னொரு வண்டிக்காரன், மித்யூகா, சின்ன எஜமான் உன்னை என்ன பெயர் சொல்லி கூப்பிட்டார் என்று கேட்டாயா? நீ புதர்தாடிதான், சந்தேகமே இல்லை என்றான். மித்யூகா தொப்பியை கழற்றி மரியாதையாக ஆட்டிவிட்டு வியர்த்த நடுக்குதிரையின் கடிவாள வாரை இழுத்தான். துடியாக வேலை செய்யுங்கள் தம்பிகளா.
ஓட்காவுக்கு காசு கிடைக்கும் என்று விரைவுபடுத்தினார் நிக்கலாய் பெத்ரோவிச். சில நிமிடங்களில் குதிரைகள் பூட்டப்பட்டுவிட்டன. தந்தையும் மகனும் பெட்டி வண்டியில் ஏறி அமர்ந்தார்கள். ஃபியோதர் வண்டி ஓட்டி அருகே உட்கார்ந்து கொண்டான். பசாராவ் சவாரி வண்டியில் துள்ளி ஏறி தோள் திண்டில் தலையை புதைத்துக் கொண்டான். இரண்டு வண்டிகளும் புறப்பட்டன. அத்தியாயம் இரண்டு முடிந்தன.